இந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் சார். அதான் அந்த வாலில் வந்து அப்ளை பண்ணுறோம்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சார். Okay sir.
உங்கள் பார்ட் டைமாக எப்படிலாம் இந்த வேலை பண்ணலாம், அதாவது ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம், ரெண்டு ரூம் இருந்தால் போதும் சார்.
கண்டிப்பாக. சூப்பருங்க. ம் ம்
அதுலேயே இதை தயார் பண்ணலாம். எந்த நாய்ஸும் கிரியேட் ஆகாது, மிஷின்லாம் அதிகமாக சவுண்ட் வராது.
அவங்களுக்கு புரியுற மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே.
சரிங்களா? பெரிய லெவலில் பண்ண ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா சேல்ஸ் அளவுக்கு பண்றாரு இன்னைக்கு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கவுண்டர் சேல் பண்றாரு. பார்த்தீங்களா? நாங்கள் கொடுத்தவங்க யாருமே வந்து இது வரைக்கும் வந்து ஃபெயிலியர்னே இல்லை, எல்லாமே நல்லா பண்றாங்க.
சரிங்க.
இது அஞ்சு கிலோவும் கொடுப்பேன், ஐம்பது கிலோ கொடுப்பேன், எவ்வளோ வேணால் பத்து கிலோ தேவை ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு.
ம். Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஐசக்தி பெயிண்ட்ஸ் தான் வந்திருக்கோம். சார், நீங்கள் என்னென்னலாம் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க சார் நீங்கள்?
வணக்கம், என்னுடைய பெயர் திருச்செந்தில் குமரன், சென்னை திருவெற்றியூர் நம்ம இருக்கேன் சார்.
ம் சரிங்க. ஓகே.
நான் வந்து பெயிண்ட்டை எப்படி தயாரிக்கணும் அப்படின்ட்டு வீட்டிலிருந்தே கற்றுக் கொடுப்பேன் சார்.
ம் சரிங்க.
இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ முக்கியம்னு தெரியும் சார்.
ம்
தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கேற்ற வீடியோ தான் இது. பெயிண்டுடைய ஃபார்முலா என்னன்னு நான் சொல்கிறேன் சார்.
ஓகே.
எப்படி எப்படிலாம் இதை தயாரிக்கலாம், சரிங்களா? உங்கள் பார்ட் டைமாக எப்படிலாம் இந்த வேலை பண்ணலாம்.
இப்போ இந்த paint தொழில் யாரெல்லாம் சார் ஆரம்பிக்கலாம் இது?
பெரிய பெரிய கல்வி தகுதியெலாம் தேவையில்லை சார். புரிஞ்சுக்கிற தன்மை யாருக்கு இருக்கோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் சார்.
ம் ஓகே.
உழைப்பை முதலீடாக வைக்கணும்.
சரிங்க.
அதாவது என்ன தான் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வச்சுருந்தாலும் உழைப்பு மட்டும் நம்ம இதில் செலுத்தும் போது அவங்களுடைய லெவல், அதாவது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் யாரெல்லாம் எப்படி சாதிச்சாங்க அதை பற்றி நான் முழுசாகவே சொல்கிறேன்.
ம் சரிங்க.
ஒவ்வொருத்தர் எங்கெங்க எப்படி இருந்தாங்க, எப்படி சம்பாதிச்சாங்க அப்படின்னு முழுசாகவே இந்த வீடியோவில் சொல்கிறேன் சார்.
ஓகே. கண்டிப்பாக. இப்போ இதுக்கு ட்ரைனிங்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், இங்கே நேரடியாக வாங்க சார்.
சரிங்க.
அதாவது ஒரு பிஸ்னஸ் டூர் மாதிரி வாங்க. என்கிட்ட ரெண்டு நாள் இங்கே எங்கள் இடத்துல கற்றுங்க. இது ஆக்சுவலி வீடு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ம்
உங்களுக்கான ஃபுட்டு, அது தங்கும் வசதி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முழுசாகவே, அதாவது இந்த paint தயாரிக்கிறதை பற்றி நான் வெளிப்படையாக எல்லாமே சொல்லி கொடுக்குறேன்.
ஓகே. ஓகே.
உங்கள் பகுதியில் இதை வந்து வியாபாரமாக மாற்றுங்க.
கண்டிப்பாக.
அதாவது ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம், ரெண்டு ரூம் இருந்தால் போதும் சார்.
சூப்பருங்க. ம் ம்
அதுலேயே இதை தயார் பண்ணலாம். சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்டு, பெரிய பெரிய கரண்ட்டெல்லாம் தேவையே இல்லை.
சூப்பர். ம்
சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்டில் ஒன் ஹெச்பி மோட்டர், தண்ணி மோட்டர் பார்த்தீங்களா, அந்த மோட்டர் மாதிரி தான் மிஷின்.
ஓகே.
இந்த வீடியோவில் பாருங்கள், காட்டுவாங்க சாரு அந்த வீடியோ.
ம்
அதை மாதிரி தான் மிஷின், சின்ன சின்ன மிஷின் தான் இருக்கும். அதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவை சார். மிஷின் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரம் தான்.
சூப்பர். ஆ
இந்த மிஷினை மட்டும் வச்சுங்க. ஆர்டர் வருதா, ரா மெட்டீரியல் என்கிட்ட வாங்குங்க.
ம்
வாங்கிட்டு அந்த ஆர்டரை ரெடி பண்ணி கொடுங்க. அதாவது நீங்கள் வந்து மாதம் ஃபுல்லாக நம்ம வேலைக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த காசை மேபி ஒரு ரெண்டு மூணு ஆர்டரில் எடுக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஓகே.
பார்ட் டைமும் பண்ணலாம், முழுசாக இதை தொழில் பண்ணலாம் சார்.
ஃபுல் டைமாக பண்ணலாம். ஓகே. இப்போ அந்த ரா மெட்டீரியல் எப்படி சார் நீங்கள் தனியாக சேல் பண்ணுவீங்களா சார்ஜு?
ம் எங்களுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் விற்கிறதுக்காக தான் இதை சொல்லி கொடுத்துட்ருக்கேன் சார்.
ம் சரிங்க. ஓகே.
இது இதோடைய நோக்கம்.
ம்.
இது எல்லாமே ஏன் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, இது பெயிண்டாக சேல் பண்ணுவாங்க பொதுவாக.
ம். சரி.
நான் பெயிண்டாக சேல் பண்ணாமல் ரா மெட்டீரியலாக சேல் பண்ணுறேன் சார்.
சரிங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? என்கிட்ட வந்து விலை கம்மியாக இருக்கும்.
ம்.
குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ கொடுப்பேன், பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ.
சூப்பர். ம். ம்.
வெளியே பல்காக ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ தான் கொடுப்பாங்க. இந்த தொழிலை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்கு தேவையான சப்போர்ட் அத்தனையும் கொடுத்துருவேன் சார்.
சூப்பர். ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு கேரிங் ஒன் டு ஒன் மாதிரி வர வச்சு ட்ரைனிங் கொடுப்பேன்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், இவங்க வந்து எப்படிலாம் மார்க்கெட் பண்ணலாம், பெயிண்டருங்களாம் எப்படி பார்க்கலாம், அதாவது யாருக்கு இது பொருந்ததுன்னு அப்படின்னு சொன்னால், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள், அவங்களுக்குலாம் இந்த வந்து நம்ம இவங்களே சொந்தமாக தயார் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது காஸ்ட்டு ஒரு லட்ச ரூபா பொருள் தேவைப்படுது அப்படின்னா இவங்களே மேக் பண்ணாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
ம். ம். ஓகே.
ஐம்பதாயிரம் ரூபாய் காஸ்ட்டை மிச்சப்படுத்தலாம்.
சூப்பர்.
அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது. பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் செவுத்துக்கு அடிப்பாங்க.
சூப்பர். ம்.
அந்த பெயிண்ட்டை மேக் பண்ணுறதுக்கு primer, water water base primer, அதுக்கு மேலே அடிக்கிறதுக்கான கலர், இது எல்லாத்தையும் ரெண்டு நாளாக ஒரு கான்செப்ட் மாதிரி சொல்லி கொடுத்தோம்.
ம். okay. ம். இது வாட்ஸ்அப் மூலம் கற்றுக்கலாம் இந்த இது.
ஆ நீங்கள் உங்களால் வர முடியல அப்படின்னா இந்த கான்செப்ட் மாதிரி தெரிஞ்சுக்கலாம் சார்.
ம்.
இது ஐடியா எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஹோட்டலில் ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி தான்.
சரிங்க. ஓகே. ம்.
அந்த கட்டணம் மாதிரி நீ செலுத்துனீங்கன்னா போதும். வீடியோஸ் மாதிரி வச்சுருக்கேன்.
ஓகே.
ஒரு கான்செப்டை வந்து நீங்கள் கற்றுக்கலாம் சார். எப்படி மார்க்கெட் செய்யலாம், என்ன மிஷின் தேவை, என்ன லைசன்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் மாதிரி ஒரு கிட்ட ஒரு பதினஞ்சு வீடியோ மாதிரி மேக் பண்ணி வச்சுருக்கேன் சார்.
ம். சரிங்க. சரிங்க.
அதை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஓகே. முதலீடு எவ்வளோ சார் இது போடணும்?
உங்களால் எவ்வளோ முடியும்னு பாருங்கள் சார்.
சரிங்க.
அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா இருந்ததுன்னா ஒரு ப்ரைமர் பண்ணலாம், சரிங்களா?
ம்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்ததுன்னா அடிஷ்னலாக ஒரு குவாலிட்டி கலர் வச்சு பண்ணலாம். குறைஞ்ச முதலீடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபான்றது ஆரம்பத்தில் தேவை. மேலும் மேலும் அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அந்த பொருளும் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப நம்ம மார்க்கெட் பண்ணலாம் சார்.
சார், இப்போ நம்ம பெயிண்டில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
பெயிண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள paint இருக்குது, பத்து வருஷம் வாரண்டி, ஏழு வருஷம் வெதர் ப்ரூஃப் இருக்குது, ஸ்மூத் ஃபினிஷ், மேட் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க, ஷைனிங் ஃபினிஷ் நல்லா கிளாஸியாக இருக்கும், பார்த்தா பளபளன்னு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
அவங்க விலைக்கேற்ற மாதிரி அந்த குவாலிட்டி இருக்கும் சார்.
சூப்பர்.
சரிங்களா?
ம்.
அவ்வளோதான்.
ஓகே. ஜிஎஸ்டிலாம் எப்படி சார்?
ஆமாம், ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுன்னும் போது அரசாங்கத்தில் வந்து ஒரு அப்ரூவல் வேணும்.
ம்.
அதுக்கு வந்து பேசிக் லெவல் வந்து ஜிஎஸ்டி.
சரிங்க.
ஜிஎஸ்டி இருந்தாவே பொருள் வாங்கிக்கலாம், பொருள் வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதை வச்சு ஆரம்பிங்க. வரும் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஃபயர் லைசன்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
உங்கள் தொழிலை வந்து ஒரு கான்செப்டாக பண்ணும்போது எல்லா லை மூணு லைசன்ஸு, அதாவது G S T, fire licence, pollution certificate, இவ்வளோ தான் இருக்குது.
okay.
நகரப்புறத்தில் இருந்தீங்க இல்லை கிராமப்புறத்தில் இருந்தீங்கன்னா என்ஓசின்னு சொல்லுவாங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். அது தேவைன்னா கூட அங்கே அப்ரூவல் பண்ணி பண்ணிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இடைஞ்சல்லாம் கொடுக்காது.
ஓகே.
நானே பார்த்தீங்கன்னா வீடு பகுதி தான், சரிங்களா?
ம்.
இது நாய்ஸ் எதுவும் இருக்காது, சரிங்களா?
ஓகே
அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்ம வந்தோமா நம்ம வேலையை மட்டும் பார்க்கலாம்.
சார், இப்போ இது வந்து தொழிலாக இருக்குங்களா? இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும்.
சரிங்க.
இதில் தான் நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க
ஆரம்பத்தில் நான் சொல்கிறது என்னென்னா ஒரு ரெண்டு ரூமு இல்லை மூணு ரூமு, ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் போதும். இதை மாதிரி ஒரு வீடு மாதிரி இருந்தால் கூட ஹாலில் அந்த மிஷின் வச்சுக்கலாம், பெட்ரூமில் வந்து இதோடைய மூலப்பொருள் வச்சுக்கலாம், கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு லேப் டெஸ்டிங் மாதிரி வச்சுக்கலாம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் sir.
Udhayakumar sir, Aisakthi paint partner.
I Sakthi Partner.
நம்ம ட்ரைனிங் எடுத்தவங்களாம் எப்படி சார் நீங்கள் சாதிச்சிட்டோம் நம்மகிட்ட?
எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பேருக்கிட்ட நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே.
முப்பது பேருக்கு நாங்கள் வந்து வாட்டர் பேஸில் paint தயாரிக்கிறது எப்படின்றத ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் நானும் செந்தில் சாரும்.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சார். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா ஆற்காடு பக்கத்தில் ஒருத்தர் வந்து அவர் வந்து படிப்பறிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பிகினிங்கில் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தவர்.
ஓகே.
அவர் தொழில் ஆரம்பித்து கொடுக்கும்போது இன்றைக்கி படிப்படியாக உயர்ந்து, ஆனால் அவருடைய ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த தொழிலில் அவருடைய ஆர்வம் வந்து அதிகம். அதில் படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலில் பண்ண ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா சேல்ஸ் அளவுக்கு பண்ணுறாரு இன்றைக்கி அவர்.
ம்.
அதே போல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எல்லா ஊருக்கும் ஏறக்குறைய பத்து ஊரில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போட்டிருக்காரு. அவருடைய paint பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி காரு பங்களா வசதியோடு இருக்கார். அவர் சாதாரண வாடகை வீட்டில் இருந்தவர் தான்.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்திருக்காரு. அது உண்மையிலேயே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நாம் ஆரம்பித்து கொடுத்த ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கி நல்லா வளர்ந்துருக்குன்னா அதுக்கு கிரெடிட் வந்து நாங்கள் தான்.
சார், நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, இப்போ மளிகை கடையிலேருந்து மீனவர் வரைக்கும் இந்த இதில் சாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் சார். மளிகடை வச்சிருந்தவர் வந்து சாதாரணமாக தான் இது போல் ட்ரைனிங் எடுக்கணும்னு வந்தார்.
சரிங்க.
வந்து அவருக்கு ட்ரைனிங் பயிற்சி கொடுத்தோம். அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மளிகடையும் பண்ணுறாரு, கூட இந்த பெயிண்டிங் paint தொழிலையும் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு.
சரிங்க.
அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கவுண்டர் சேல் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு.
சூப்பர். ம்.
அதே போல் வந்து இன்ஜினியர் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கார்.
ஓகே.
அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்கில் அதுவும் கொரோனா பீரியடில் அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தது. பட் இருந்தாலும் அவரும் வந்து விடாமுயற்சியாக அந்த தொழிலில் வந்து சிறந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பண்ணுறாரு.
ம்.
அவர் எல் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
எல்லாருமே ஒரு தொழிலை சாதிக்கலாம். ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலில் மீனவ இனத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவங்களுடைய இது பார்த்திங்கன்னா காலையில் கடலுக்கு போயிடுவாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் வெளியில் வருவாங்க.
ஓகே.
அது மாதிரி பண்ணியிருந்தவர். அவர் வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு paint தொழில் ஏன் பண்ணலாம் அதை விட்டுட்டு அப்படின்றதுல இங்கே வந்து paint தொழிலை கற்றுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் நிறைய நிறைய பண்ணுறாரு, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய இந்த தொழிலை வந்து சாதிச்சுக்கிறாங்க கண்டிப்பாக. ஓகே.
அதே போல் படிப்பு வந்து பெருசாக இல்லை சார், ஆர்வம் இருந்தால் போதும் சார்.
இதுக்கெல்லாம் படிப்புலாம் வந்து ஆ ஆர்வம் தான் போதும்.
முக்கியமாக ஆர்வம் இருந்தால் போதும், அவங்களுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே. ம்.
சரிங்களா? இது பெரிய இதுவே கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கிற ஆர்வமும் அவங்களுக்கு தொழில் செய்கிற திறமை இருந்ததுன்னா போதும் சார், டெஃபினட்டாக அதில் சக்ஸஸ் ஆக முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் வந்து டாக்டருக்கு கொடுத்துருக்கோம், இன்ஜினியர் கொடுத்துருக்கோம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
அறுபத்தஞ்சு வயசு ஒரு முதியோருக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர் மிலிட்ரி ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அவரும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு.
ஓகே.
ஃபெயிலியர்னே இல்லை, எல்லாமே நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ட்ரைனிங்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளில் கற்றுக்கலாம்.
ஆமாம், டூ டேஸில் வந்து நாங்கள் வாட்டர் பேஸில் டோட்டலாக சொல்லி கொடுத்துருவோம் சார்.
ம்.
முன்னணி நிறுவனத்தை விட நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குற paint வந்து குவாலிட்டியில் சூப்பராக இருக்கும், விலையிலையும் கம்மியாக இருக்கும், லாபம் நல்லா சம்பாதிக்கலாம்.
சரிங்க. கண்டிப்பாக.
அவங்களுக்கு உண்டானது ஆர்வமும் முதலீடும் இருந்தால் போதும்.
ம்.
எங்களை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேண்டிய இதுவும் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓகே சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ட்ரைனிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பாரு. வாங்க லைவாக டெமோ பார்ப்போம்.
இதுதான் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடம். அதாவது வரவங்களுக்கு வந்து ரெண்டு நாள் பயிற்சி கொடுக்குறது, ப்ராக்டிக்கல் கொடுக்குற இடம் இதுதான். இந்த மிஷினில் தான் நாங்கள் வந்து ரெண்டு லிட்டரு வந்து அவங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எப்படின்றத ட்ரைனிங் கொடுப்போம். இப்போ நம்ம வந்து ப்ரைமர் போட போகிறோம். ப்ரைமருக்கு உண்டான மூலப்பொருள்லாம் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ மிஷின் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ஒவ்வொரு மினரல்ஸாக நம்ம ஆட் பண்ணுறோம் சார்.
Paint manufacturing பண்ணுற வாட்டர் பேஸ் தயார் பண்ணுறது எப்படின்றது நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குற மெஷின் இதுதான் சார். அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து ரெண்டு லிட்டரு வந்து எப்படி தயாரிக்கிறதுன்றதை சொல்லி கொடுத்துருவோம். அதை வச்சு அவங்க வந்து பெரிய மிஷினில் வந்து தயார் பண்ணிக்கலாம் சார்.
இந்த மிக்சிங்கில் என்ன ஃபார்முலா சார் யூஸ் பண்ணுறீங்க?
சார் இது வந்து ப்ரைமர் சார்.
ஓகே
ப்ரைமருக்கு வந்து நம்ம வந்து மொத்தம் ஒரு பதினஞ்சு மினரல்ஸ் ஆட் பண்ணுவோம் சார்.
ஓகே,
பதினஞ்சு மினரல்ஸ் ஆட் பண்ணி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ப்ரைமரோட இது வந்துடும் சார் நம்ம paint.
அவுட்புட் வந்துடும். Okay okay
so இதுதான் மேனுஃபேக்சரிங் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மிஷினு.
okay sir.
இதை வச்சு அவங்க நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பொருள் எந்தெந்த ரேஷியோவில் ஆட் பண்ணணுன்றதை நம்ம செந்தில் சாரும் நாங்களும் சொல்லி கொடுத்துருவோம்.
Okay sir.
அது பிரகாரம் அவங்க பண்ணாங்கன்னா paint தயார் பண்ணுறது ஃபினிஷ் ஆகிடும் சார்.
சரி, எவ்வளோ நிமிஷத்தில் சார் ரெடி ஆகும்?
இது வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார்.
ஓகே ஓகே
ஒரு ரெண்டு லிட்டர் தயார் பண்ணுறதும் அதே டைம் தான், இரநூறு லிட்டர் தயார் பண்ணாலும் அதே டைம் தான் சார்.
ஓகே
சார் இது ஃபுல்லாக ரா மெட்டீரியலா சார்?
ஆமாம் சார், இது பெயிண்ட்டுக்கு தேவையான முக்கியமான மூலப்பொருள் வந்து பைண்டர்னு சொல்லுவோம் சார். இதை தான் ஐம்பது கிலோ பேக்கிங்கில் ஒரு வீடு மாதிரி வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
சரிங்க
இது அஞ்சு கிலோவும் கொடுப்பேன், ஐம்பது கிலோ கொடுப்பேன், எவ்வளோ வேணால் பத்து கிலோ தேவை ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு ரா மெட்டீரியலாக கொடுப்பேன்.
சரிங்க. ம்
அது இல்லாமல் அது பேக் பண்ணுறதுக்கு தேவையான பக்கெட்டு, பேக்கிங் மெட்டீரியல்னு சொல்லுவோம், சரிங்களா?
ம்
அதையும் நம்ம ஒரு அஞ்சு நம்பர் கேட்டால் கொடுப்போம், பத்து கொடுப்போம்.
ம்
அதை வச்சு நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலையும் நான் வந்து ஸ்டாக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அலமாரி மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓகே.
சரி, இதில் தான் நான் வந்து அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி கிட்டத்தட்ட எட்டு வருஷமாகவே இப்படி தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரா மெட்டீரியல் தாங்க இருக்குதுங்க.
ரா மெட்டீரியல்ஸ் தான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபுல்லாக இது ரா மெட்டீரியல் குடோன் சார் இது.
சார் இப்போ வந்து நம்ம லைவாக வந்து paint அடிச்சு காமிச்சிடலாங்களா?
ஆமாம் சார், வாங்க காட்டுறேன்.
Okay sir. எப் ஓகே சார்.
இது ஒரு டர்மரிக்னு ஒரு ஷேடு சார். இது Turmeric ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் சார்.
Okay sir. Super sir.
இது உள்ளே அடிக்கலாம், வெளியே அடிக்கலாம். நான் எக்ஸ்டீரியரில் அடித்து காட்டுறேன் சார், வாங்க பார்க்கலாம்.
Okay okay sir, பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் சார். அதான் அந்த வாலில் வந்து அப்ளை பண்ணுறோம், சரிங்களா?
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சார். ஓகே சார்.
ஒரு கோட்டில் உட்காரும் சார். நம்ம paint வந்து பார்த்திங்கன்னா ஒரே கோட்டில் உள்ளே இருக்க சர்ஃபேஸை மறைச்சிரும் சார்.
ஒரே கோட். ஓகே
அதான் நம்மளுடைய ஸ்பெஷலு, சரிங்களா? இது டர்மரிக், சரிங்களா?
turmeric.
எக்ஸ்டீரியரில் நல்லா பிரைட்டாக காட்டும், சரிங்களா?
ஓகே சார்.
இன்டீரியர்லேயும் அடிக்கலாம் சார், கான்செப்டாக அடிக்கணும், சரிங்களா? அதுதான் நம்ம காட்டுறோம். பார்த்தீங்களா, ஒரு கோட்டில் ஃபினிஷிங் பாருங்கள் சார், சரிங்களா?
சூப்பர் சார்.
இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும் சார் ஒரே கோட்டில்.
ஒரே கோட்டில் ஃபினிஷிங். சார் ஒரு அஞ்சு கலர் கலக்கடன்னு அடிச்சு முடிச்சிட்டுங்க.
ஆமாம் சார், இதை மாதிரி இதை எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லி கொடுக்குறேன், வாங்க வந்து Training எடுங்க.
ஓகே sir.
இதை மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறு ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியரில் அடிக்கலாம், இன்டீரியர் அடிக்கலாம் சார்.
Super sir.
சரி, வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து paint சம்மந்தமாக எல்லாமே ட்ரைனிங் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. சார் எங்கள் வியூஸ் என்ன சார் நீங்கள் சொல்ல வரீங்க?
நிச்சயமாக சார், ரெண்டு நாள் ட்ரைனிங்கில் இந்த paint தயாரிக்கலாம். நான் எப்படி வீட்டிலேயே வச்சு பண்ணுறேன் பாருங்க. உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். ரெண்டு நாள் திருவெற்றியூர் பகுதி வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போங்க. ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இந்த paint தயாரிக்கும் பயிற்சி வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோவும் பயன்படுன்றத மறுபடியும் போட்டு பாருங்க. சரிங்களா? paint தயாரிக்க கற்றுக்கு வாங்க.
அதுதாங்க இப்போ வந்து ட்ரைனிங் வந்து டூ டேஸ் தான் சார் சொன்னார். கண்டிப்பாக வந்து இந்த தொழில் நீங்கள் ஆரம்பிங்கன்னா வந்து சார் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருவோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொகேஷன்லாம் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சார், பை.